வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு பகுதியில் திருவிழா நடக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டா அந்த பகுதிக்கு குறிப்பிட்ட நாட்களுக்கு சிறப்பு நிறுத்தம் அப்படின்னு கொடுப்பாங்க. அது கூடுதல் நிறுத்தம் அப்படின்னு கூட எடுத்துக்கொள்ளப்படும். அந்த வகையில் இரண்டு முக்கியமான ரயில்களுக்கு கூடுதல் நிறுத்தம் இரு மார்க்கங்களிலும் வழங்கப்பட்டிருக்கிறது. அது எந்த ரயில், எந்த நிறுத்தம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊஞ்சாலூர் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. ஜனவரி மாதம் நடைபெறக்கூடிய திருவிழா அப்படிங்கிறது இங்கே ரொம்பவும் ஃபேமஸ். இந்த திருவிழாவுக்கு வந்து செல்லக்கூடிய பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு நிறுத்தமாக இந்த ரயில் நிலையத்தில், ஊஞ்சாலூர் ரயில் நிலையத்தில் இரண்டு ரயில்கள் ஒரு நிமிடம் போகும்போதும் சரி வரும்போதும் சரி நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அது எந்த ரயில் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ரயில் தூத்துக்குடியில் இருந்து மைசூர் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில், தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ரயிலுங்க. தூத்துக்குடியில் இருந்து கிளம்பி மைசூர் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது கொடுமுடியை தாண்டும். கொடுமுடியை தாண்டி இருக்கக்கூடிய ஊஞ்சாலூர் ரயில் நிலையத்தில் ஒரு நிமிடம் நின்று செல்லும். போகும்போது ஜனவரி மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும். இதே மைசூர்லேருந்து கிளம்பி வரும்போது ஜனவரி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் இந்த ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோவிலுக்கு தினசரி இயங்கக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின் காலையில் 8 மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி நாகர்கோவில் செல்லும். அதே நேரத்துக்கு நாகர்கோவிலில் இருந்தும் காலையில் 8 மணிக்கு கிளம்பி கோயம்புத்தூர் செல்லக்கூடிய இந்த பேசஞ்சர் ட்ரெயினை கொடுமுடியை தாண்டி இருக்கக்கூடிய இந்த ஊஞ்சாலூர் ரயில் நிலையத்தில் ஒரு நிமிடம் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக இந்த திருவிழாவுக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நிறைய பேர் வந்து போகிறது வழக்கம். ஆக அத்தனை பயணிகளுக்குமே இது நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும்னா இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் எல்லா தகவல்களும் எல்லோரையும் சென்றடைய எல்லா வீடியோக்களையும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லலை. உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் எல்லா தகவல்களையும் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.